ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான மொறு மொறு சில்லி சிக்கன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள ஒரு குட்டி நான் இன்றைக்கி எல்லாமே செய்கிறேன், ட்ரை பண்ணுறேன், நானே வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம சில்லி சிக்கனுக்கு வீட்டில் உள்ள பொருளே வச்சு தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். This video sponsor by Buymote e-shopping mobile app. என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் உள்ள ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்குகிற ப்ராடக்ட் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக போய் ஆப்பை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லா ப்ராடக்ட்டுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே ஆப்பை டவுன்லோட் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
ஹாய் பேசி இன்னைக்கு அம்மா என்ன செய்ய போறேன்னா சில்லி சிக்கன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான சிக்கன் எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா அரிச்சு வச்சுக்கணும். கொஞ்சம் சோள மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சோள மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துக்கலாம். பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் மூடி.
பாருங்கள், நல்லா கிரிப்ஸியான சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு பீஸ் கம்மியாக தான் இருக்குது. பட் எல்லாமே ஒரே டைமில் வந்து போட்டு பொரித்து எடுத்தோம்னா அது உள்ளே வெந்திருக்காது, ரொம்ப லேட்டாக ஆகும். ஸோ வந்து நம்ம ஒரு 5 பீஸ் 6 பீஸாக கம்மி கம்மியாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிட்டோன்னா சீக்கிரமே வெந்துடும். நமக்கு கருகாமல் இருக்கும்.
சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
பாருங்கள்,
சூப்பரான சிக்கன் செஞ்சு யாரும் செஞ்சு வாங்க சாப்பிடலாம். சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெளில கூட்டி போயிட்டு ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் பொறுமையாக நாமளே கைப்பட செஞ்சு கொடுக்குறது ஒரு தனி ஒரு ஹாப்பி தான். எல்லோரும் மோஸ்ட்லி வெளியில் வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் நமக்கு தெரிஞ்சதை வச்சு வீட்டில் உள்ள பொருள் வச்சே நம்ம ஈஸியாக என்ன செஞ்சு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். எங்களோட பாப்பா ஃபஸ்ட் டைம் பேசியிருக்காங்க வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இன்னும் நல்லா பேசுவாங்க. சடனாக நாங்கள் இந்த வீடியோ எடுத்ததுனால எங்களால் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஸோ கேஷுவலாக எடுத்திருக்கோம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அப்படியே எங்களோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் குக்கிங் வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.